தியாகராஜன் குமாராஜ சொன்னா டெக்னிக்கலா இஸ் எவால்ட் அப்படின்னு இருக்கான் நம்மளுடைய முதல் படம் எப்பொழுதுமே தோல்வி படம் ஒரு ஒரு டைரக்டர் வணிக ரீதியில் வின் பண்ணிடுவோம் ஆனால் நம்மளுடைய ஃபார்ம்ல நம்மளுடைய ஆர்ட்டில் நம்மளுடைய அடைகாத்தல்ல நம்மளுடைய ப்ரீவியஸ் மூவி ஆல்வேஸ் எ பேட் ஃபிலிம் அதனால தான் எல்லா டேரெக்டரும் இங்கே இருந்தவங்க எடிட் பண்ணி முடிச்சவொடனே அந்த படத்தை ஹேட் பண்ணிடுவாங்க யூ வில் பி ஸ்பெண்டிங் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் டூ எடிட் த ஃபிலம் once it ஒன்ஸ் இட் இஸ் எடிட்டெட் ஒன் இட் இஸ் ப்ரொஜெக்டட் ஆன் த்ரீன் இட் இஸ் பேட் ஃபிலிம் அவனுடைய மிச்ச படங்கள்லாம் அப்படிதான் இருப்பான் ஒரு நல்ல டேரக்டர் அப்படிதான் இருப்பான் இந்த படம் அவன் வாழ்நாளில் ஐ டோன் திங்க் this. கேன் மேக் டூ கான் டூ பிலீவ் சோ மச்ம் ஏன் truth? ட்ரூத்தை எங்கே கண்டுபிடிக்கலாம் ஒரு எட்டு வயசு பையன்ட்டு நீங்கள் பேசும்போது ஒரு ஆறு வயசு தான் அவ்வளோ ட்ரூத் இருக்கும் மாறி அதுக்கப்புறம் நிறைய ஃபிக்ஷன்லாம் மிக்ஸ் பண்ணலாம் ஆனால் இந்த படத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பால் போல வந்து அவன் வந்து இந்த படத்தை சொல்லியிருக்கான் இந்த படத்தில் வந்து ஃபார்முக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியன்றேன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் அவன் பார்த்த வாழ்க்கையை மறக்க முடியாத வாழ்க்கையை நிறுத்தவே முடியாத அந்த அழுகையை நிப்பாட்டவே முடியாத அவன் புன்னகையை இந்த படத்தில் அப்படியே உரைச்சி உறைஞ்சி போய் வச்சுருக்கான் அப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்த படத்தில் வந்து அவன் போய்ட்டு கேரக்டரில் நடக்க சொல்லிவிட்டு அவன் போய் நின்று பார்த்துருக்கான் இங்கே இங்கே நின்று நான் பார்த்தனா அங்கே நின்று பார்த்தனா இங்கே கேமராவை வைக்கலாமா அப்படின்னு அப்படியே ஒரு கோழி தன் குஞ்சுகளை அடகாக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோழியாக கேமராமேனா ஆகணும் கேமராமேன் சொல்ல மாட்டேன் நல்ல பையன் இது முழுக்க முழுக்க மாறினுடைய விஷன் நண்பர்களே இந்த மாதிரி ரேரஸ்ட் ஃபிலிம்ஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய அனுபவம் நம்ம தமிழ் சினிமாவில் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய தம்பிட்டு பேசிக்கிந்தேன் நான் சொன்னேன் வந்துட்டு டே ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணா ரொம்ப பியூட்ஃபுல் ஆனிச்சு நான் பார்த்தேன் பிடிச்சிருந்தேன் அவன் சொன்னான் சார் என்ன சார் உங்களுக்கு இந்த படம்லாம் பார்ப்பீங்களா நான் சொன்னேன் ரஜினி சாரை ஒரு கேமராவில் வந்து அது ஒரு பெரிய ராஜநாகம் அது படம் எடுத்து ஆடும் அது ஒரு கேமராவில் வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டண்டா அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான்னு சொன்னேன் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஃபார்மை இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்தியாவின் மிக முக்கியமான நான் சொல்லுவேன் கிறிஸ்தவா சொல்கிறாரு இஃப் யூ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா யூ மஸ்ட் சி பதேர் பஞ்சாலின்னு சொல்வார் அண்டர்ஸ்டாண்ட் தமிழ்நாடு ப்ளீஸ் வாட்சளை இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய சொன்ன மாதிரி இல்லை சார் இது வந்து ஒரு படம் மாதிரி இல்லை ஆமாம் படம் மாதிரி இருக்காது இது இது வந்து பாடம் இது வந்து உங்கள் வாழ்க்கை இதில் ஒரு டீச்சரை பற்றி சொல்லியிருப்பான் நம்ம வாழ்க்கையில் அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்தம் இல்லாத ஒரு சொந்தம் அது யாருன்னு கேட்டால் டீச்சர் தான் நம்மளோட டீச்சர் அந்த டீச்சர்கிட்ட தான் நம்ம வந்து அதை வந்து காளியாக பார்க்குறதா தேவியாக பார்க்குறதா அம்மா கிடையாது தங்கச்சி கிடையாது அக்கா கிடையாது ஆனால் அவங்க யார் அப்படின்னு பெரும் பெரும் தவிப்பு இருக்கும் அந்த குழந்தை அது அதாவது அந்த கம்மிங் ஆஃப் ஏஜினுடைய முதல் பெண் அவ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த குழந்தைக்கும் அந்த டீச்சருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எந்த படமும் இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணதே இல்லை அந்த டீச்சராக வந்து ஒரு குழந்தைய நடிச்சிருக்கா ஓ வாட்டர் வாட்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஓ மை காட் அவளையும் மலையாளத்து தான் கூட்டி வந்திருக்கான் அதுதான் பெரிய வருத்தம் டீச்சர்னுலேயே இல்லை போல் ஆக்சுவலாக ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் நான் நிறையா பேசலாம் நான் ஷூட்டிங்கை மட்டும் வந்திருக்கேன் இன்னைக்கு தான் ரொம்ப நாகரிகமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இந்த மேடையை விட்டு இறங்குறேன் என்னை பற்றி திட்டுறவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசோடு ரொம்ப கஷ்டத்தோடு தான் நான் அந்த மேடையை ஒட்டி இறங்க போகிறேன் போன படம் ஒத்துக்காலையில் நிறையா நிறையா பேசினேன் ஒரு குத்து டான்ஸ் வாழ்ந்தேன் அதுக்கு பெரிய மரியாதை கிடச்சிது ஒரு ஐம்பது பேர் நல்ல காணொளி போட்டு திட்டினாங்க நண்பர்களே மேடையில் பேசுகிற மாதிரி போர் எதுவுமே கிடையாது அட்டர் போர் ஐம் நாட் ஸ்பீக்கிங் ஐம் ஜஸ்ட் பெர்ஃபார்மிங் லைக் அ க்ளவுன் அண்ட் வெரி த மோஸ்ட் சேட் கிளவுன் இந்த ரெண்டு படங்களும் என் வாழ்க்கையை உருட்டி போட்டு விட்டதையா இந்த ரெண்டு படங்களும் என் என் நாக்கை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுருச்சு என் நாக்கில் எனக்கு பேச முடியல அப்ப நாங்கள் பேசும்போது அடுத்த வார்த்தை என்ன தெரியக்கூடாதுன்னு நான் பேசுறேன் ஆசைப்படுறேன் ஏன்னா அடுத்த வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நான் நல்லா பேசுகிறேன்னா வெற்றிமாறு நல்லா பேசுகிறேன்னா ராம் நல்லா பேசுறேன்னா அப்படி ஆகிடும் அதனால நான் கெட்ட வார்த்தைகள் பேசுறதையும் தயவு செய்து பொறுத்துக்கங்கன்னு சொல்ல வரேன் ஒரு பெண்ணை பார்த்து நீ நல்லா இருக்கமா அழகா இருக்கமா சொன்னா அப்படிங்க என்ன மறுக்கடி அப்படின்னு சொன்னாதான் அவள் அழகு அப்படி சொல்ல விடுங்க இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தோடு நான் மேடை விட்டு இறங்குறேன் நான் எதுவுமே பேசல ப்ளீஸ் வாட்ச் திஸ் மூவி ப்ளீஸ் பிளடி வாட்ச் திஸ் மூவி இட் இஸ் கோயிங் டு டிரான்ஸ்போர்ட் யூ டு சம் அதர் லெவல் ஒரு குரசவாவையும் ஒரு ஒரு பிரசானையும் நான் கண்டுபிடிச்சுக்கணும் சொல்லுவேன் நான் மாரி செல்வராஜிகம் கொட்டுக்காலியினுடைய டைரக்டர் வினோத் ராஜிகம் என்னுடைய ஆதர்சமான என்னுடைய நண்பர்கள் இந்தியா உல இந்தியாவின் மிகச்சிறந்த டேரக்டர் உலகத்தின் மிகச்சிறந்த டேரக்டர் நான் பார்க்கறது வந்து வெற்றிமாறன் ராம் என் குழந்தை பேர் டக்குனு வரலடா எமோஷனல் தியாகராஜன் குமார் ராஜா உடனே எழுதுங்க தண்ணி போட்டாருப்பாங்க நான் தண்ணி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன் ஒல்லி ஐட்டம் பாருங்கள் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக்ஸுள்ள டேரக்டர் நான் தான் இந்தியாவில் அது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கேன் ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தை பாருங்கள் நண்பர்களே நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம் நிறைய படம் பார்க்குறோம் அதாவது வந்து எந்த ரீசனுமே இல்லாமல் ஒரு தேட்டருக்குள்ளே போகிறோம் எந்த ரீசனும் இல்லாமல் ரொம்ப சீப்பான படங்கள்லாம் இந்த கண்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது ரொம்ப மோசமான டயலாக்லாம் வந்து இந்த காதுகள் எக்ஸ்போஸ் ஆகுது இந்த வாழை ஒரு வாழை மரத்தை தொட்டு இருக்கீங்களா வாழை மரத்தை அறுக்கும் போது ஒரு கிராக் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும் அதை கேட்டிருக்கீங்களா வாழையினுடைய பழத்தை வந்து மேலே ஏறி பறிச்சு அந்த படத்தில் அப்படி ஒரு குழந்தைக்கு கொடுக்குறோம் அப்படி அதை உரிச்சு சாப்பிட்ருக்கீங்களா தட் இஸ் மோஸ்ட் பிரைமல் எக்ஸ்பீரியன்ஸ் மோஸ்ட் பிரைமல் எக்ஸ்பீரியன்ஸ் அதான் நம்ம விட்டுட்டோம் ஆக்சுவலா ஐ அம் வெரி ஹாப்பி திஸ் மூவி இந்த படம் இந்த படம் நிச்சயமா மக்களை அத சொல்ல சில படங்கள் வந்து ஒரு அது வந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகும்னா நீங்க சாவுற வரைக்கும் இந்த படத்தை பார்ப்பீங்க இந்த படத்தை ஓடிடியில் வந்த பிறகு உலகத்தில் உள்ள எல்லாருமே பார்ப்பான் ஸ்பானிஷ் அமெரிக்காவில் அங்கே வந்து ஸ்பானியர்ஸ்ல அங்கே வாழமரம் இருந்தா மெக்சிகோவில் வாழமரம் இருக்கான் அவன் பார்த்து அவன் ஐடென்டிஃபை பண்ணிப்பான் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சாங்க அவன் அவன் பேர் நான் டே டே கலையரசா ராஸ்கல் இந்திரா அவன் வந்து நான் தான் அவனை அறிமுகப்படுத்தினேன் உல் கஞ்சாட்சி வந்த மாதிரி வந்தான் ஆக்சுவலி என் படத்தில் வந்து நடித்து கொஞ்சம் நிறையாவே பேசுவான் ஆ ஊர்லாம் பேசுவான் அவன் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் வா அவன் அந்த வாழ்க்கையை பார்த்துருக்க கூட மாட்டான் அவனுக்கு எப்படி லுங்கி கட்டணும் அவனுக்கு எப்படி வாழையை சுமக்கணும் ஐயா அந்த படத்தில் வாழையை சுமந்திருக்காங்க ஐயா வாழையை சுமந்திருக்காங்க ஒரு தாய் தன் குழந்தையை சுமந்தது மாதிரி சுமந்திருக்காங்க ஸோ இட்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பீரியன் ரொம்ப நல்லா நினச்சிட்டா ஐ லவ் யூடா ரொம்ப நல்லா நினச்சிட்டா தேர் இஸ் மைல்ஸ் டு கோ அண்ட் யூ யூ ப்ரூவ் டட்ஸ் சூரிய அளவு இல்லை நான் சூரிய பக்கத்தில் வந்துட்டேன் தேங்க்யூ உலகத்திலே ரொம்ப சந்தோஷம் ஆர்ட்டை பார்த்து ரசிக்கிறதும் அதை ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுங்களோட உட்காந்து ஆர்டிகுலேட் பண்ணுறது தான் ஐம் சோ ஹாப்பி எனக்கு ஒரு நாலு ஆர்கசம் இருக்கு மாதிரி ஃபீல் பண்றேன் தேங்க்யூ சோ மச் லவ் யூ உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்